آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
يا إله الناس غاو وليس سواك يمنحني هدى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னல் ஹம்தலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் பின் அப்துல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி தாஹிரீன் வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். புண்ணியங்கள் நிறைந்து காணப்படும் ரமதானில் பகல் பொழுதினில் நோன்பு நோற்றவர்களாக இரவிலே நின்று வணங்கி கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களே, உங்கள் மீது அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் என்றென்றும் நிலவட்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த ரமதானில் கற்றல் கற்பித்தல் என்ற அடிப்படையில் இஸ்லாம் கூறும் உளவியல் என்ற தலைப்பில் பல்வேறு விஷயங்களை பார்த்து வந்தோம். மீண்டும் நாம் எங்கிருந்து ஆரம்பித்தோம் என்று சொல்வதை விட நேற்று நாம் என்ன பேசினோம் என்பதை, என்ன தெரிந்து கொண்டோம் என்பதை நினைவுபடுத்தினால் இலகுவாக இந்த தலைப்புக்குள்ளே சென்று விடலாம். நேற்று நாம் தாழ்வு மனப்பான்மையிலிருந்து நாம் விடுபட வேண்டும். அப்படி விடுபடவில்லை என்றால் நமக்கு மனச்சிக்கல்கள், மனக்கோளாறுகள் தோன்றிவிடும். ஆகவே அதிலிருந்து கவனமாக இருப்போம் என்பதை வலியுறுத்தி பேசி வந்தோம். இதிலே இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டாக வேண்டும். அது என்னவென்றால், தனக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது என்பதற்காக துவண்டு போய்விடக்கூடாது. அதிலிருந்து மீண்டு தன்னை வலுப்படுத்தி கொண்டு தகுதியுள்ளவனாக தன்னை மாற்றிக்கொண்டாக வேண்டும். அந்த தகுதிகளை வளர்த்து கொள்வது ஒரு முஸ்லிமுடைய அடிப்படை கடமை என்பதை நீங்கள் உணர்ந்தாக வேண்டும். இவருக்கு எந்த அடிப்படை தகுதிகளையும் அவர் வளர்த்து கொள்ள மாட்டாராம். ஆனால் அவர் மாபெரும் இடத்தில் போய் அமர வேண்டுமா? மக்கள் அவரை பாராட்ட வேண்டுமா? அது எப்படி நடக்கும்? இப்படி நினைப்பதினால்தான் மன கஷ்டங்கள், மன சிக்கல்கள், மன கோளாறுகள் தோன்றுகிறது. முதலாவதாக தன்னை தகுதி மிக்கவனாக எப்படி மாற்றிக்கொள்வது என்பதிலே கவனம் தேவை. அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவைகளையெல்லாம் நமக்கு கற்றுத்தந்தார்கள். உண்மையிலேயே ஒன்றை கவனித்துக் கொள்ளுங்கள் சகோதரர்களே, சகோதரிகளே, நீங்கள் பாக்கியவான்கள். நாம் பாக்கியவான்கள். உலகத்திலேயே ஒரு சைக்காட்ரியிடம், ஒரு மனநல மனநல மருத்துவரிடம் சென்று பெறக்கூடிய ஆலோசனைகளை எல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூலும் அல் குர்ஆனும் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுத்தந்து விட்டது, அழகாக கற்றுத்தந்து விட்டது. நாம் பாக்கியவான்கள். இப்பொழுது பார்ப்போம். அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், வலா தஅஜஸ், துவண்டு போய் விடாதே. ஃபைன் அஸாபக ஷையுன், ஏதாவது உனக்கு பின்னடைவு ஏற்பட்டால் நான் அப்படி செஞ்சிருக்கலாமே, இப்படி செஞ்சிருக்கலாமே என்று புலம்புவதை விட, அப்படி புலம்பல் இருக்கிறதல்லவா, அது ஷைத்தானுடைய வேலை. புலம்பக்கூடாது. அதுக்குரிய தகுதி என்ன என்பதை வளர்த்து கொண்டாக வேண்டும். யஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக், உனக்கு எது பலன் அளிக்குமோ அதை நோக்கி நகர்ந்து அதற்காக ஆசைப்பட்டு அதை அடைந்து கொண்டாக வேண்டும் என்பதிலே குறியாக இருக்க வேண்டும், குறியாக இருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் நமக்கு கற்றுத்தந்தார்கள். அவருடைய வாழ்க்கை முழுவதிலும் தன்னுடைய நேரத்தை அதற்காகத்தான் மற்றவர்களுக்காக வேண்டியே செலவழித்தார்கள். பாருங்கள், ஒரு செய்தியை பாருங்கள், அஹ்மதிலே வரக்கூடிய செய்தி. லா தஹீஃபு அன்ஃபுஸகும் பஅத அம்னிஹா, உங்களுடைய உள்ளம் எப்பொழுதுமே நிம்மதியோடுதான் இருக்கும் விதமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. நீங்களே அதை பயத்திற்குள்ளாக்கி விடாதீர்கள். ஏன்? எப்படி எப்படி பயத்திற்குள்ளாக்குவது? தேவையானவைகளை, தகுதிகளை வளர்த்து கொள்ளாது ஒரு இடத்துல போய் சிக்கிரக்கூடாது, மாட்டிக்கிற கூடாது. உங்களை என்னமோ நினைச்சு ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு நீங்க ஒண்ணுமே செய்ய தெரியலேனா, எதை பத்தியும் சரியான அந்த துறை சம்பந்தமான அறிவு இல்லை என்றால் கேவலப்படுத்தப்படுவோம்.
நமக்கு கேவலம் வந்து தீரும். ஆகவே நம்மை நாமே அச்சப்படுத்தி கொள்ளும் விதமாக, நமக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் விதமாக நடந்து கொள்ளக்கூடாது. அடுத்து பாருங்கள், இன்னொரு செய்தியை பாருங்கள். லா எம்பகையிலில் முஃமினி ஐ யுதில்ல நப்சஹு. ஒரு மூமின் தன்னை தானே தாழ்த்தி கொள்ளும் விதத்தில் எந்த நடவடிக்கைகளிலும் ஈடுபடக்கூடாது. இயல்பாக நம்ம என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, நமக்கு ஒரு விஷயத்துல நாம் மூக்கு உடை மூக்கு உடைபடும் பொழுது நம்ம என்ன ஆகட்டும் அப்படியே துவண்டு போயிடுவோம். நம்மளை எப்படி சொல்லிவிட்டாங்களே, நம்ம இப்படிலாம் இருந்தோமே, நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு துவண்டு போய் விடுவோம். அடுத்த இடத்தில் அதை வென்று காட்டுவோம் என்ற எண்ணம் இல்லாது போனால் பின்னடைவு, நம்முடைய வாழ்க்கைக்கு பின்னடைவு, நம்முடைய மனதிலே பலவிதமான சஞ்சரவு சச்சரவுகள் சஞ்சலங்கள் ஏற்பட்டுவிடும். அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொல்றாங்க? ஒரு மூமின் தன்னை தானே தாழ்த்தி கொள்ளக்கூடாது. எப்படி தாழ்த்திக்குவானா? இதுதான் முக்கியம். அவன் அறியாத ஒரு விஷயத்திலே ஈடுபடுவதின் மூலமாக, அவனுக்கு தெரியாது எப்படி செய்யணும் ஏது செய்யணும்னு தெரியாது, தன்னுடைய தகுதியை வளர்த்து கொள்ளாது போய் நின்று கேவலப்பட்டு போயிடுவான். அல்லாஹ் காப்பாத்தணும். ஆகவே ஒரு முஸ்லிம் தன்னுடைய தகுதியை மேம்படுத்தி கொண்டாக வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு ஒரு சின்ன ஒரு சஹாபியினுடைய வரலாற்றை உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன். ஜெயித் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நல்லா எழுதுவாங்க, ஹேண்ட் ரைட்டிங் அழகா இருக்கும். இவர்களை அல்லாஹ்வுடைய ரசூல் தனது எழுத்தராக கிளர்க்கா வச்சிருந்தாங்க. குர்ஆனை எழுதுகிற பணி அவர்கள் தான் மேற்கொண்டார்கள். குர்ஆனை தொகுத்த பணியிலும் அவர்கள் இருந்தார்கள். அதற்குரிய டீம் லீடராக அவர்கள் தான் இருந்தார்கள். பாருங்களேன், இந்த ஜெயித் இப்னு சாபித்துக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் ரலியல்லாஹு அன்ஹு, மன்னிக்கவும், அந்த உன்னத சஹாபிக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு கட்டளை இட்டார்கள். ஜெயிதே, இந்த யூதர்கள் நம்மிடத்திலே வேதம் என்பதாக எதையாவது சொல்லி குழப்பி விடுகிறார்கள், எதையாவது சொல்லி நாங்க இப்படித்தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அந்த வேதத்தை போய் படிச்சாதான், நம்மளும் சொல்ல தெரிஞ்சாதான் அவர்களை முறியடிக்க முடியும். நீங்க என்ன பண்ணுங்க, ஹிப்ரு மொழியை நீங்க போய் கத்துக்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. இவ்வளவுதாங்க, போய் கத்துட்டு வந்துட்டாரு. பதினேழே நாட்களில் ஹிப்ரு மொழியை கற்றுக்கொண்டு வந்து விட்டார். எவ்வளவு பெரிய அடிப்படை தகுதி. அப்ப பேச முடிஞ்சா அவங்களால? யூதர்களால் அடுத்து பேச முடியவில்லை. அவர் தூக்கி போட்டுறாரு அவர் வாட்டுக்க. இந்த இருக்கு பாருங்க, படிக்கிறாரு அவர் வாட்டுக்க.
ஆகவே நமக்கு அறிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், யாரையும் அல்லாஹ் வெறும் இந்த உடலோடு அனுப்பவில்லை, நமக்கு அறிவை கொடுத்திருக்கிறான். வழக்கது கர்ரம்னா பனியாதம, அல்லாஹ் மனிதனை கண்ணியத்துடன் அவனுக்கு வேண்டிய சமாச்சாரங்களை எல்லாம் கொடுத்துத்தான் நம்மை அனுப்பியிருக்கிறான். சும்மா வெறும் வயித்தோட நம்ம பிறக்கல, நமக்கு அறிவை கொடுத்திருக்கிறான். அந்த குறைகள் இருக்கட்டும், அந்த குறைகளை எல்லாம் மிகைக்கும்படியாக நம்ம என்ன செய்யணும்? சாதிக்கணும். சாதிப்பதற்கு ரெடியாகணும். அடிப்படை தகுதிகளை வளர்த்து கொண்டாக வேண்டும். அடிப்படை தகுதிகள் என்பது நீங்க பெரிய சயின்டிஸ்ட் ஆகணும்னு அதுக்கு அர்த்தம் இல்லை. அவர் மாதிரி ஆகணும் இவர் மாதிரி ஆகணும்னு அர்த்தம் இல்லை. அதற்கு நம்மை நாமே தயார்படுத்திக் கொள்வது, நம்மை நாமே இத இது போன்ற பிரச்சனைகளிலே வரும் பொழுது நாம் எப்படி நம்மை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு என்ன செய்தாக வேண்டும் என்று அதற்குரிய திட்டமிடலை நாம் தான் உருவாக்கி கொள்ள வேண்டும். நம்மை சுற்றியுள்ளவர்கள் அதற்காக ஒத்துழைப்பு நல்க வேண்டும், அதிலே மாற்று கருத்து இல்லை. அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவரை சுற்றியுள்ள மக்கள் அவரை உற்சாகப்படுத்தி சொன்னாங்க, இஷ்ஃபஉ துஜரு. ஒருவரை உற்சாகப்படுத்தி அவருக்கு நீங்கள் மேல் மட்டத்தில் அவர் வருவதற்கு பரிந்துரை செய்து ஏதோ ஒரு வகையில் அவருக்கு உதவுங்கள், நிச்சயமாக அதிலே உங்களுக்கு கூலி கிடைக்கும் என்று சொன்னார்கள். நிச்சயமாக கூலி கொடுக்கப்படுவோம். ஆனால் அதே சமயத்திலே அவர்கள் நமக்கு உதவவில்லை, நம்முடைய மேம்பாட்டிற்காக அவர்கள் உழைக்கவில்லை என்று சொல்லி காலத்தை நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, வீணாக்கி விடக்கூடாது. ஆகவே அருள் கூர்ந்து முஸ்லிம்கள் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை நீக்குவதற்கு, அவைகளை சரி செய்வதற்கு தகுதிகளை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒன்பதாம் தொடருக்கான கேள்வி. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிப்ரு மொழியை எத்தனை நாட்களில் கற்றுக்கொண்டார்கள்? இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்கியவர்கள் Bairuha Multi Cuisine Family Restaurant, Kilakkarai.
سواك يمنحني.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
الناس غاو وليس سواك يمنحني هدايا.